காவேரி போனதுனால விஜய் மனசு ஒடிஞ்சு போய் அவங்க ரூம்ல படுத்துட்டு பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல திடீர்னு எழுந்திருச்சு அவங்க பேகு ஃபுல்லா தேடி பார்க்கும்போது ஒரு போட்டோ கிடைக்குது. அந்த போட்டோல விஜயோட அம்மாவை பார்த்துட்டு விஜய் வந்து பயங்கரமா அழுதுட்டு, அம்மா என்னோட மனசு ரொம்பவே கஷ்டமா இருக்குமா, இப்ப நீங்க உயிரோட இருந்திருந்தீங்கன்னா உங்க மடியில படுத்து அழுதுட்டே இருக்கணும் போல எனக்கு தோணுதம்மா. காவேரி வந்து உங்க இடத்துல இருந்தா இப்ப அந்த காவேரியும் என்னை விட்டுட்டு போயிட்டாமா. விஜய் வந்து அந்த போட்டோ பெட்ல போட்டுட்டு திடீர்னு எழுந்திருச்சு நின்னுட்டு, இப்ப நம்ம எதுக்காக அழுகணும், அழுதா மட்டும் அந்த காவேரி நம்மளோட வந்துருவாளா? கண்டிப்பா வரமாட்டா. நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணி நம்ம காவேரியை நம்மளோட சீக்கிரமா கூட்டிட்டு வந்துடணும். இன்னில இருந்து நம்ம கவுண்ட் டவுன் ஸ்டார்ட். இனிமே நம்ம கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த காவேரியை நம்ம எப்படி வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு மட்டும்தான் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு கீழே போறாங்க. தாத்தா எங்க இருக்கீங்க, கொஞ்சம் சீக்கிரமா வெளியில வாங்க அப்படின்னு சொல்றாங்க. தாத்தாவும் வெளியில வந்ததுக்கு அப்புறம் விஜய் போயிட்டு, தாத்தா நான் இன்னில இருந்து ஆபீஸ் போலான்னு முடிவு பண்ணிட்டேன், இனி எதுக்காகவும் நான் வந்து அழுக மாட்டேன். தாத்தாவுக்கு இது கேட்டோடனே பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. என்னப்பா விஜய் நீயா இது, நேத்தி வரைக்கும் ரொம்பவே அழுதுட்டு இருந்த, இன்னில இருந்து ரொம்ப சூப்பரா கிளம்பி ஆபீஸ்க்கு போலான்னு முடிவு பண்ணிட்டேன், எனக்கே அதிசயமா தான் இருக்கு. அந்த டைம்ல விஜய் வந்து வெண்ணிலாவை பார்த்துட்டு, என்னோட காவேரியே இந்த வீட்டுல இல்ல, நீ மட்டும் இனி எதுக்காக இந்த வீட்டுல இருக்கணும், வா உன்னையும் கொண்டுட்டு போய் ஹாஸ்பிட்டல்லே விட்டுட்டு வர, நீயும் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை கொண்டுட்டு போய் ஹாஸ்பிட்டல்லே விட்டுட்டு வந்துடுறாங்க. வெண்ணிலா ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதுனால சீக்கிரமா குணமாவாங்களா இல்ல என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.